ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேகிடி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க பாடம் கிட்டு சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் சுற்றுச்சூழல் என்னென்ன பிரச்சனைகளாக இருக்குது அப்படின்றதெல்லாம் இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க இதற்கு எல்லா இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த எக்ஸாம் டைமில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க அவங்களுக்கும் ரொம்ப படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அதுக்குள்ளே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூடிய ஒரு பெல்லைக்கான க்ளிக் பண்ணி ஆன்சிரைப் பண்ணிச்சுங்க அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்றை வரும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் இதில் வந்து கட்டண நோக்கங்கள் படிச்சுங்க உள்ள என்ன இருக்கு பார்த்துங்க அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது படிச்சிங்க நான் எல்லாத்துலையுமே அறிமுகம் படிக்க சொல்லுவேன் ஏன்னா அறிமுகம் படித்தா உங்களுக்கு பாடம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்து செயல்பாடுன்னு சொல்லி உனக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது வந்து செயல்பாடு செஞ்சு பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட் வந்து தீவிர மக்கள் தொகை அதிகரிப்பால் உணவுப் பொருட்கள் நார்கள் எரிபொருட்கள் போன்றவற்றின் தேவை அதிகரிக்கிறது அப்படின்றது இது கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது வந்து ஒன் மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது மக்கள் தொகை அதிகரிப்பால் என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்னு டூ மார்க்கில் கூட கேட்கலாம் ஒன் மார்க்கில் நிறைய கேட்பாங்க நெக்ஸ்ட் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் பசுமை இல் பசுமை இல்லை விளைவுகள் புவி வெப்பமடைதல் ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இது ரொம்ப இது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமை விளைவை உண்டாக்கும் மனித செயல்பாடுகள் என்னென்ன இருக்குது அப்படின்றது ஸோ இது மொத்தமாக படிச்சுக்கங்க ஃபைவ் மார்க் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஸோ இது ஃபுல்லாக படிச்சுங்க மேகங்கள் மற்றும் இந்த உங்களுக்கு தெரியுமாற பாக்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க அது ரொம்ப முக்கியம் அது வந்து ஒன் மார்க்லாம் அதிகமாக கேட்க சான்ஸ் இருக்குது அடுத்து வந்து புவி வெப்பம் விளைவுகள் இது வந்து ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் புவி வெப்பமையமாதலின் விளைவுகள் அப்படின்றது மூணு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருப்பாங்க பசுமை இல்லை வாழ்வுக்கள் வெளியிடும் மூலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வெளியிடுதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க கார்பன் மீத்தேன் நைட்ரஜன் ஆக்சைடு மாதிரி மூணு இது வெளியிடுது ஸோ இந்த மூணுமே வந்து தனித்தனியாக த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க பசுமையில் வாழ்வுகள் வெளியிடும் மூலங்கள் அப்படின்ற கேட்டாங்க மொத்தமாக கேட்டாங்கன்னா ஃபைவ் மார்க் கொஷின் கேட்பாங்க ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் அடுத்து வந்து புவி வெப்பமடைதலை தடுக்கும் வழிமுறைகள் என்னென்ன வழிமுறைகள்லாம் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இது வந்து த்ரீ மார்க் கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அடுத்து வந்து ஓசோன் குறைத்தல் இந்த ஓசோன் குறைத்தலை பார்த்துக்குங்க இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் வந்து அதிகமாக ஒன் மார்க்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க் இருக்குது செப்டம்பர் பதினாறு உலக ஓசோன் தினம் இதை இது பண்ணிங்க இது ஒன் மார்க்கில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது இந்த ஓசோன் படத்தில் வந்து நிறைய ஒன் மார்க்ஸ்லாம் கேட்பாங்க ஸோ ஓசோன் படனை பற்றி பார்த்துங்க நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் இருக்குது ஓசோன் குறைதலின் விளைவுகள் ஸோ ஓசோன் சிதைவுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பேன் இது ஓசோன் குறைவு குறைவு அப்படின்னா வந்து அதோடய கணம் குறைஞ்சிக்கிட்டே வருது அதை தான் ஓசோன் குறை ஓசோன் குறைதலின் விளைவு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கொடுத்துருக்காங்க இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துக்குங்க அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா வேளாண் காடுகள் வேளாண் காடுகள் வந்து டூ மார்க் கேட்பாங்க வேளாண் காடுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துங்க வேளாண் காடுகளின் நன்மைகள் ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் ஸோ அதை பார்த்துக்குங்க வேளாண் காடுகளின் நன்மைகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க அது வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் அடுத்து வந்து நிலை நிலை நிலையேந்த வனங்கள் மற்றும் பொழுதுபோக்கு காடுகளை புனரமைத்தல் அப்படின்றதுல உயிரி வேலி மற்றும் க உரத வங்கி உயிரி வேலி மற்றும் காப்பரான தீவன மரங்கள் இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க தனித்தனியாக கேட்பாங்க ரெண்டுமே ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சமூக காடுகள் சமூக காடுகள் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ சமூக காடுகளையும் பார்த்துக்குங்க அந்த சமூக காடுகளுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் தான் ஸோ இதில் வந்து வன விரிவாக்க மையங்களின் முக்கிய செயல்பாடுகள் என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இது ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின் வன விரிவாக்க மையங்களின் முக்கிய செயல்பாடுகள் அடுத்து வந்து காடு அழிப்பு காடு அழிப்பில் வந்து காடு அழிப்பின் காடு அழுப்பதற்கான காரணங்கள் த்ரீ மார்க் கொஷின் காடு அழிப்பு அப்படின்னா என்னன்றது டூ மார்க் கொஷின் அப்புறம் வந்து காடு அழிப்பின் காடழிப்பின் விளைவுகள் நெக்ஸ்ட் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் காடழிப்பின் விளைவுகள் வந்து உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைமார்க் கொஷின் ஸோ அதை பார்த்துங்க புதிய காடு வளர்த்தல் இந்த புதிய காடு வள வளர்த்தின் நோக்கங்கள் இருக்குது பாருங்க இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் அதை பார்த்துங்க அப்புறம் வந்து ஆக்கிரமி ஆக்கிரமிப்பு செலுத்தும் அயல்நாட்டு ஆக்கிரமிப்பு செலுத்தும் அயல்நாட்டு தாவரங்கள் ஸோ இதில் வந்து என்னென்னலாம் இருக்குன்னா ஒன்று ரெண்டு ஸோ ரெண்டு தாவரங்கள் இருக்குது ஸோ ரெண்டு தாவரமே பார்த்துங்க த்ரீ மார்க் கொஷின்ஸில் அடிக்கடி கேட்பாங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதுகாப்பு பாதுகாப்பில் அந்தளவுக்கு எதுவும் பெருசாக இல்லை இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி பக்கம் டேரெக்டாக வந்துடுங்க நூற்றி தொண்ணூதோ தொண்ணூற்றி ஒன்றாவது பக்கத்தில் கார்பன் கவரப்படுதல் மற்றும் சேமிப்பு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு த்ரீ மார்க் கொஷின் இருக்குது கார்பன் கவரப்படுதல் மற்றும் சேமிப்பு என்பது வழிமண்டத்து அப்படின்றது வந்து இங்கே எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முறையாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கு பாருங்க இது வரைக்கும் இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின் அது பார்த்துங்க அடுத்து வந்து மேலே கார்பன் சேமிப்பு கொடுத்துருப்பாங்க கார்பன் சேமிப்புனால் என்ன அப்படின்றத பார்த்துக்குங்க அடுத்து வந்து கார்பன் வழித்தடம் அதுவுமே பார்த்துங்க இதெல்லாம் டூ மார்க்ஸில் த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இருக்குது அது என்ன அப்படின்னா வயித்தனத்தை குறைக்கும் கீழ்கான முறைகளை பின்பற்றலாம் உள்நாட்டில் விளையும் கனிகள் மற்றும் உற்பத்தியாகும் பொருட்களை உண்ணுதல் என்னென்னலாம் பண்ணி வழித்தடத்தினை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க இது ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபைமார்க் கொஷின் அதுக்கப்புறம் வந்து ம மழைநீர் சேகரிப்பு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைமார்க் கொஷின் தான் அந்த மழைநீர் சேகரிப்பு மழைநீர் சேகரிப்பின் சுற்றுச்சூழல் பயன்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றது ஒரு இம்பார்டன்ட் மார்க் ஏரிகளின் முக்கியத்துவமும் ஒரு இம்பார்ட்டன்ட் தான் அதுவுமே பார்த்துக்குங்க அடுத்து வந்து சுற்றுச்சூழலை தக்க மதிப்பீடு சு அதில் வந்து சமூகத்திற்கு சுற்றுச்சூழல் தக்க மதிப்பீட்டினால் ஏற்படும் நன்மைகள் இருக்குது பாருங்கள் இது ஒரு இம்பார்ட்டண்ட் மார்க் கொஷின் இது பார்த்துங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உயிரின தாக்க மதிப்பீட்டு பயன்கள் இந்த பயன்கள் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் கொஷின் இது பார்த்துங்க நெக்ஸ்ட் வந்து புவியியல் சார் தகவல் அமைப்பு புவியியல் சார் தகவல் அமைப்பில் வந்து முக்கிய இந்த புவியியல் சார் தகவல் அமைப்பின் முக்கியத்துவம் இருக்கு இது ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு சின்ன இது இருக்குது சிறப்பு பண்புகள் சிறப்பு பயன்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்ட் மார்க் கொஸ்டின் இதெல்லாமே பார்த்துங்க அவ்வளோதான் பாடம் சுருக்கம் வந்துடுச்சு பாடம் சுருக்கில் இந்த பாடம் ஃபுல்லாக நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க ஸோ இது எல்லாமே பாருங்க நெக்ஸ்ட்டு வந்து மதிப்பீடு இந்த புக் பேக் கொஷின்ஸில் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை கிளியர் பண்ணுறேன் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே செக்ஷனில் கேளுங்க நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் அதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆர் பண்ணி வச்சுங்க அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ட்ரென்ட் நோட்டிகேஷனாக வரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் பண்ணுங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டெக்கிடி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியல் பாடம் ஏழு சூழல் மண்டலம் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லைக்கான கிளிக் பண்ணி அந்த சொல்லி பண்ணி வச்சிங்க அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன் நோட்டிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் சூழ்நிலை மண்டலம் இதில் இந்த கற்றல் நோக்கங்கள் பா இந்த இது பாட சுருக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதெல்லாம் பார்த்துங்க இது அறிமுகம் அறிமுகம் கொடுத்துருக்காங்க இதெல்லாம் பார்த்துக்கங்க இதெல்லாம் வந்து இம்பார்ட்டம் இம்பார்ட்டன் ஸோ அடுத்து வந்து சூழல் மண்டலம் என்ற சொல்லை யார் கண்டுபிடிச்சா அந்த இதெல்லாம் இந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த பிளாக் கலரில் கொடுத்துருக்கெல்லாம் கொஞ்சம் படித்து பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டல அமைப்பு இதில் வந்து உயிரற்ற கூறுகள் உயிர் உயிரின தற்சார் தற்சார்பூட்ட கூறுகள் சார் பூட்ட கூறுகள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்கல இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸ்ல கேட்பாங்க டூ மார்க்ஸ்ல கேட்பாங்க ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க சூழல் மண்டல செயல்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஷின் சூழல் மண்டல செயல்பாடு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க அதை பார்த்துங்க அடுத்து வந்து ஒரு மார்க் இருக்குது தாவரங்களினால் உற்பத்தி செய்யப்படும் ஆற்றல் சூரிய ஒளியின் அளவிற்கு நேர் விகிதத்தில் இருக்கும் அப்படின்றது இது ஒரு ஒன் மார்க்கு ஸோ இதை பார்த்துக்குங்க இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க்கு அடுத்து ஒளி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சு ஒளி சேர்க்கை செயலுக்கான கதிர்வீச்சுனா என்னென்னு சொல்லிட்டு கேட்பாங்க இது இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது ஒரு டூ மார்க் கொஸ்டின் இது பார்த்துங்க அது அலை நீளம் எவ்வளோ இருக்கும் நானூறுலேருந்து எழுநூற்று மில்லி மீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத பார்த்துங்க அதுமே முக்கியம் நெக்ஸ்ட் இதில் ஒன் மார்க்ஸ் இருக்குது என்ன அப்படின்னா இப்போ மொத்த சூரிய ஒளியில் வளிமண்டலத்தை அடையும் முப்பத்தி நான்கு சதவீதம் மீண்டும் அதெல்லாம் இருக்கல இந்த இந்த இதெல்லாம் வந்து ஒன் மார்க்ஸ் அடிக்கடி கேட்பாங்க இருந்து பத்து விழுக்காடு சூரிய ஒளி அப்படின்றதெல்லாம் ஸோ அதெல்லாம் பார்த்துங்க கீழே வந்து நானூ நானூறுலேருந்து எழுநூறு ஜீரோலேருந்து இருந்து மூவாயிரம் அந்தமாதிரி கொடுத்துருக்க இதெல்லாம் ஒன் மார்க்ஸ் அடிக்கடி கேட்குறாங்க ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க ஒன் மார்க்ஸ் எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுது இந்த இதில் கவர் பண்ணிக்கங்க நெக்ஸ்ட்டு வந்து கார்பனின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க என்னென்ன வகையான கார்பன்ஸ் இருக்குது அப்படின்றது தான் இது முக்கிய சொல்லியிருக்காங்க ஸோ இதுவுமே முக்கியம் ஏன்னா உங்களுக்கு இது இம்பார்ட்டண்டாக தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் பாக்ஸ் போட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அடுத்து சூழ்மண்டலத்தின் உற்பத்தி திறன் இது வந்து ஒரு டூமார்க் கொஷின் இங்கே வந்து ஒரு அழகு காலத்தில் ஒரு அழகு பரப்பில் உற்பத்தி செய்யப்படும் உயிரினத்தீர் இந்த எனப்படுகிறது வரைக்கும் இருக்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மார்க் கொஷின் அடுத்து முதல் நிலை உற்பத்தியாளர்கள் இரண்டாம் நிலை உற்பத்தியாளர்கள் உங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கோங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழும உற்பத்தியாளர்கள் சொல்லிட்டு மொத்தம் மூணு இருக்குது ஸோ இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆற்றல் ஓட்டம் ஆற்றல் ஓட்டம் இந்த ஆற்றல் ஓட்டம் அப்படின்றது வெரி வெரி இம்பார்ட்டண்ட் மார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துக்குங்க இதில் வந்து வெப்பநிலை விதிகள் வெப்பநிலை முதல் விதி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது ஸோ அதெல்லாம் பார்த்துங்க உணவு சங்கிலி நெக்ஸ்ட்டு வந்து உணவு சங்கிலி ஒரு இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ உணவு சங்கிலி பார்த்துங்க மேய்ச்சல் உணவு சங்கிலி மட்கு பொருட்கள் உணவு சங்கிலி அந்த மாதிரி நிறையா இது இருக்குது அடுத்து வந்து உணவு வலை ஸோ உணவு வலையுமே உணவு வலையின் முக்கியத்துவமாக உணவு வலை உணவு வலை ஸோ உணவு வலையுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் ஸோ அதையுமே பார்த்துங்க அடுத்து சூழல் பிரம்மீடுகள் உணவு வலை முக்கியத்துவம் இது ஒரு இம்பார்ட்டண்ட் த்ரீ மார்க் கொஷின் இதை பார்த்துங்க சூழல் பிரம்மீடுகள் நெக்ஸ்ட்டு சூழல் பிரமிடர்களும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபை மார்க் கொஷின் இதில் வந்து நிறையா ஒன் மார்க்ஸ் கேட்பாங்க ஸோ இதில் என்னென்ன பிரமிடெலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துங்க இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதை ஃபுல்லாக பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து சிதைத்தல் சிதைத்தல்மே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் தான் ஸோ சிதைத்தலில் வந்து நுணுக்காதல் சிதை மாற்றம் கசிந்தோடுதல் மக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இது இருக்குது ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க ஸோ அதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் தான் சிதைதல் அப்படின்றது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கார்பன் சுயற்சி இந்த கார்பன் சுயற்சி வந்து ரொம்ப முக்கியம் கார்பன் சுயற்சி இங்கே எப்படி நடக்குது அப்படின்றத நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு படம் மூலியமாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க ஸோ இதெல்லாம் பார்த்திங்க கார்பன் சுயற்சியுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் அடுத்து வந்து பாஸ்பரஸ் சுயற்சி பாஸ்பரஸ் பாஸ்பரஸ் சுயற்சியுமே இம்பார்ட்டன் தான் அடுத்து வந்து சூழ்மண்டல வகைகள் இதில் வந்து பார்த்திங்கன்னா சூழ்மண்டலில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க ஒன் மார்க்ஸ்லாம் இதில் நிறையா வரும் நெக்ஸ்ட்டு வந்து உற்பத்தியாளர் இங்கே இருக்க பாருங்கள் உற்பத்தியாளர் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க நுகர்வோர் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க நெக்ஸ்ட்டு வந்து சிதைப்பவைகள்லாம் என்னன்னு கேட்பாங்க இதெல்லாம் வந்து டூ மார்க்ஸ் த்ரீ மார்க் கொஷின்ஸில் கேட்பாங்க நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது இங்கே ஒரு தெரியும் உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் இருக்குது இதெல்லாம் பார்த்துங்க மண்டலத்தின் சேவைகள் சேவைகளில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண்டலத்தின் சேவைகளில் உங்களுக்கு முக்கியமானது இந்த சதுப்பு நில காடு சதுப்பு நில சூழல் மண்டலத்தின் சேவை பார்த்துங்க அடுத்து வந்து ஒவ்வொரு கீழ் கண்ட மனித செயல்பாடுகளும் ஒவ்வொரு நாளும் சூழ்மன்றத்தை பாதிக்கின்றன அல்லது மாற்றி அமைக்கின்றன இதை வந்து என்னன்னு சொல்லலன்னா நம்மளால் என்னென்ன பாதிப்பு அடையுது அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இதை பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூழல் மண்டலத்தை பாதுகாப்பது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதை படித்து தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பதையும் நாம் தோல்வி அடைந்தால் நாம் சந்ததிகளை காப்பாறுவதிலும் தோல்வி அடைவோம் இது ரொம்ப முக்கியம் ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று அதுக்கப்புறம் இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் பாயிண்ட்ஸு ஸோ இந்த பாயிண்ட்ஸுமே இம்பார்ட்டன்ட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த ரெண்டு பாக்ஸுமே பார்த்துங்க சூழல் மண்டல மேலாண்மை உத்திகள் உத்திகள் வந்து என்னென்ன உத்திகள்லாம் கையாளலாம் நம்ம அப்படின்றத நெக்ஸ்ட்டு கொடுத்துருக்காங்க ஆனால் ஒரு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் ஃபைமார்க் கொஸ்டின் ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க அடுத்து வந்து சூழலிய வள வழிமுறை வளர்ச்சியின் பண்புகள் என்னென்ன பண்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அது எல்லாமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தா நீர்வாய் வழிமுறையின் வளர்ச்சி ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் நீர்வாய் வழிமுறையின் வளர்ச்சி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஒரு டூ மார்க் கொஷின் ஸோ அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து தாவர முறை வளர்ச்சியின் வகைகள் என்னென்ன வகையில் தாவர வழிமுறை வளர்ச்சி இருக்குது அப்படின்றத பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாவர மிதவை உயிரி தாவர மிதவை உயிரி அப்படின்னா என்னென்னு கேட்பாங்க அது ஒரு டூ மார்க் கொஷின் அது பார்த்துங்க நீர்மூழ்கி தாவர நிலை அடுத்து வந்து நீருள் மூழ்கி மிதக்கும் நிலை அந்தமாரி வந்து நாண சதுப்பு நிலை சதுப்பு புல்வெளி நிலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது செடி நிலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இதெல்லாம் வந்து டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ்லாம் அடிக்கடி கேட்குற கொஷின் ஸோ எல்லாமே பார்த்துங்க தாவர வழிமொழி வளர்ச்சியின் முக்கியத்துவம் இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதையுமே பார்த்துக்குங்க தாவர பைமூகம் வளர்ச்சியின் முக்கியத்துவம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பாட சுருக்கம் வந்துடுச்சு இதோட இந்த இந்த லெசனுக்கான இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் முடியுது ஸோ அடுத்து ஒரு நரண்டேஷன் வீடியோஸில் பார்க்கலாம் உங்களுக்கு வேறு என்ன குறைசிருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் இந்த பாட சுருக்கம் இருக்குல்ல இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த பாடத்தை ஃபுல்லாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும் ஸோ ஓ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த புக் பேக் கொஷன்ஸில் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல ஒன்றே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் ஆன்சர் போட்டுலாம் இந்த கலைச்சூழலில் அகராஜா படிச்சுங்க நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் காலேஜ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வேறு என்ன கொஸ்டின்ஸ்லாம் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் கேளுங்க கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிட்டேன் டாடா பை பாய்